நீங்கள் கேட்கவிருப்பது அமரர் கல்கி எழுதிய Saaradhayin Thandhiram. குரல் வடிவில் உங்களுக்காக டிடி. அடி அக்கா, எனக்கு உன்னைத் தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? என் கவலைகளை யாரிடம் சொல்லி ஆறுவேன்? இத்தனை நாளாக எட்டிப் பாராமல் இருந்து விட்டாயே என்று சொல்லி சாரதையின் மடியில் முகத்தை வைத்துக் கொண்டு கண்ணீருகுத்தாள் லக்ஷ்மி. அசடே, நீ என்ன இன்னமும் பச்சை குழந்தையா? 18 வயதாகிறது, ஒரு குழந்தை பெற்றெடுத்து விட்டாய், வெட்கமில்லாமல் அழுகிறாயே, சங்கதி என்ன சொல் என்று சொல்லி சாரதை அருமையுடன் லக்ஷ்மியின் கண்ணீரை துடைத்தாள். இப்பெண்மணிகள் மயிலாப்பூரில் மாடவீதி ஒன்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஒரு தெருவில் ஒரு அழகிய புது வீட்டின் மாடி மீதிருந்த ஹாலில் அமர்ந்திருந்தனர். அவர்களில் சாரதை பத்தரை மாற்று பொன்னொத்த மேனியினாள், விசாலமான நெற்றியும் அறிவு ஊறித் ததும்பும் கண்களும் படைத்தவள். அவள் கண்களினுள்ளே இருந்த கருவிழிகளோ அங்கும் இங்கும் குறுகுருவென்று அலைந்து கொண்டிருந்தன. தன் கடைக்கண் வீச்சாகிய ஒரே ஆயுதத்தின் துணை கொண்டு ஆடவரையும் பெண்டீரையும் அடக்கியாளும் திறனுடையவள் அவள் என்பது அவ்விழிகளை ஒருமுறை பார்த்த அளவினாலே விளங்கும். அப்போதலர்ந்த ரோஜா மலரின் இதழையொத்த தன் அதரங்களில் புன்னகை இருக்க வேறு பொன் கல் நகைகள் எதற்கு என்று கருதியே போலும் அவள் அதிக ஆபரணங்கள் அணிந்து கொள்ளவில்லை. தலைப்பில் சரிகை கரை போட்டு நீல நிற கதிர்ப்புடவை அவள் மேனி அழகை பதின்மடங்கு மிகுதிப்படுத்திக் காட்டிற்று. இப்பொன்னொத்த வண்ணமுடையாளின் நின்றும் பல வகையிலும் மாறுபட்டிருந்தாள் லக்ஷ்மி. அவள் மாநிற மேனியினாள் திருத்தமாக அமைந்திருந்த அவள் திருமுக மண்டலம் இதுகாலை சோகத்தினால் வாட்டமுற்றிருந்ததாயினும் அழகும் அமைதியுமே அதன் இயற்கை அணிகள் என்பது நன்கு விளங்கிற்று. அவள் கண்ணில் அளவிடப்படாத தூய உண்மைக் காதல் பொங்கித் ததும்பிக் கொண்டிருந்தது. எல்லோரையும் மகிழ்விக்கும் இனிய குணமும் அளவற்ற அன்பும் அவள் தோற்றத்திலே நிகழ்ந்தன. சோகத்திலும் மலர்ந்திருந்தன அவளது செவ்விதழ்கள். அவள் தரித்திருந்தது விலையுயர்ந்த சிவப்பு வர்ணப் பட்டுப்புடவை. பொன் வைர நகைகளும் அவள் அணிந்திருந்தாள். லக்ஷ்மி முத்து முத்தாக துளித்துப் பெருகிய கண்ணீரை தன் புடவை தலைப்பினால் துடைத்து சாரதையின் இரு கரங்களையும் தன் கரங்களால் பிடித்து கொண்டு சொல்வாள், அக்கா, எனக்கு வயதாகிவிட்டது உண்மையே. ஆனால் உன்னைக் கண்டால்
Sample complete. Ready to continue?